Hello friends, welcome back to my channel N N Square. ஒவ்வொரு உணவிற்கும் சிறந்த சுவை தாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி நம்மளுடைய மதுரை ஸ்டைலில் மிளகு கறி வறுவல். வாங்க இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டை இப்போ பார்க்கலாம். இருபது சின்ன வெங்காயம், பொடிசாக கட் பண்ண மூணு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை இன்ச் பட்டை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு சீரகம், சிறிதளவு கருவேப்பிலை, வரமிளகாய் ரெண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஹாஃப் கேஜி வேக வச்ச மட்டன், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, இது மூணுமே சேர்த்து நான் மட்டனை ஃபஸ்ட்டே வேக வச்சுக்கிட்டேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரை ரோஸ்ட் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு சீரகம், அரை இன்ச் பட்டை, ரெண்டு காஞ்ச வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வறுக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துட்டோம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா முழுமையாக ஆறிடுச்சு. ஒரு மிக்சர் ஜார் எடுத்து நம்ம வறுத்த மசாலா எல்லாமே அதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட குறை குறைப்பே இல்லாமல் நல்லா ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடான உடனே சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ்க்கு வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு போகணும், அந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதோடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். எல்லா மட்டன் பீசஸையும் இது உள்ள சேர்த்த பிறகு இந்த மசாலாவோட நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு அந்த மட்டனை அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இந்த மட்டன் கறியில் ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மட்டனோட மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மசாலா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலாவை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நடு நடுவில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய மிளகு கறி வறுவல் ரெடி. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த மல்லி இலையோட ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மதுரையில் ரொம்பவே ஃபேமஸான மிளகு கறி வறுவலை நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிப்பியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை chapati, இட்லி, தோசை, ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாருக்கூடயும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த மட்டன் நல்லி மசாலாவோடு சேர்ந்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வாயில் வச்சு ஒரு கடி கடிச்சா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது N N Square. நான் உங்கள் Nasira Naim. Keep supporting us. Tata, bye bye.